இல்லைங்க, தணிக்கை குழுல எந்த படத்துக்கு கட்டுப்பாடு விதிக்கல அப்படிங்கிறத இந்த மாதிரி பெரியோர்கள் வந்து முதல்ல தெளிவுபடுத்தணும். எனக்கு கூட இப்படி கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க, எனக்கு கூட வந்து கட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்றவங்க படங்களையெல்லாம் நீங்க பார்த்தாலே புரியும் எதுக்காக அந்த கட்டுக்கள்லாம் வந்திருக்கும் அப்படின்னு. இது ஒரு ஜனரஞ்சகமான எந்த விதமான அரசியலையும் எந்த விதமான மத உணர்வுகளையும் புண்படுத்தாத ஒரு படமாக இருந்தால் அந்த படத்துல எல்லாம் வந்து பெரிய அளவுல கட்ஸ்லாம் வராது. உங்களுக்கு இன்னைக்கு வந்து பராசக்தியும் அப்படிதான் பண்ணிருக்கிறாங்க. அவங்களுக்கும் பல விதிகளை எல்லாம் வந்து சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சிபிஎஃப்சில அது எல்லா படத்துக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான். அதுக்காக தான் இருந்துச்சு. ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அவங்க மே மாசமே படத்தை மேக்சிமம் கம்ப்ளீஷன் ஆயிடுச்சு. அவங்க அன்னிலிருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பல. டிசம்பர் 18ஆம் தேதி தான் படத்தை வந்து தணிக்கைக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஐயா விஜய்ங்கிறவரு இன்னைக்கு தளபதி விஜய்ங்கிறவரு ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகர் என்பதை தாண்டி ஒரு எதிர்பார்ப்புக்குரிய அரசியல் தலைவர். திமுகவையும் மிக அதிகமாக எதிர்க்கக்கூடிய தலைவர், பாஜகவையும் எதிர்க்கக்கூடிய தலைவரா இன்னைக்கு அவர் வந்து தன்னை வளர்த்துக்கிட்டு அந்த பிராண்டை தான் அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய கடைசி படமான ஜனநாயகனுக்கு எங்கேருந்தாவது எப்படியாவது ஏதாவது தடைகள் வரலாம் அப்படிங்கறதெல்லாம் அவங்க ஆன்டிசிபேட் பண்ணணும். இன்னும் சொல்ல போனா தணிக்கை குழுல இன்னைக்கு வந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடியே நான்லாம் எதிர்பார்த்தேன், யாராவது கதை திருட்டுன்னு சொல்லுவாங்க, யாராவது வந்து என்ஓசி இல்லைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன். ஏன் அவங்க எதிர்பார்க்கல? படம் முழுக்க இராணுவ அடையாளங்களையும் தேசிய அடையாளங்களையும் பயன்படுத்தியிருக்காங்க, எதுக்குமே என்ஓசி வாங்கல. ஏன் அதுக்கு அதெல்லாம் செய்யணும்ல? அமரன் படத்துல வந்து அதையெல்லாம் பக்காவா செஞ்சு அவங்க வந்து அதை இராணுவத்துக்கே போட்டு காமிச்சு அவங்க தங்களுடைய என்ஓசி சர்டிபிகேட்டை வாங்குறாங்க. இவங்க எதுவுமே பண்ணல. இப்ப இதுல பாத்தீங்கன்னா vijay அவர்கள் அரசியலுக்கு புதுசு, இந்த jananayagan படத்துடைய தயாரிப்பாளர் தயாரிப்புக்கு புதுசு. இந்த அனுபவமின்மை, அரசியல் அனுபவமின்மை, தயாரிப்பாளருடைய இண்டஸ்ட்ரியில இன்எக்ஸ்பீரியன்ஸு, இதெல்லாம் தெரியுது. சென்சார் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. இன்னும் சொல்ல போனா தவறான வழிகாட்டுதல் இருக்குங்க. தயாரிப்பாளர் ஜி பிலிம்ஸுங்க. ஜி பிலிம்ஸ் வந்து சென்சார் போர்டோட சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போறாங்க. அது இந்தியாவுல கோர்ட்டு மூலமா தீர்வு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க பொறுமைசாலியா இருக்கணும். ஏன்னா சட்டம் தன் அது law will take its own course. சட்டம் தன் பாதையில் செல்லும். அதை நீங்க வந்து அவசரப்படுத்த முடியாது. அவங்களுக்கு செப்டம்பர்ல ரிலீஸ் பண்றேன்னு சொன்ன படம் கடைசியில ஜனவரி 2025ல தான் ரிலீஸ் ஆச்சு. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினரான கங்கனா ரனௌத் அதை ரொம்ப நொந்துக்கிட்டாங்க. அவங்க கூட இதை என்ன சொன்னாங்கன்னா, சிபிஎஃப்சி நானே எம்பியா இருக்கேன், ஆனா சிபிஎஃப்சியில என்னால எதுவுமே பண்ண முடியல, அரசு அந்த இடத்துல தலையிடவே முடியாது. இதை வந்து இன்னைக்கு பாஜக மேல பழி போடக்கூடிய காங்கிரஸ், திமுக போன்றவர்கள் கிட்ட நான் இதை சொல்றேன். tamilnadu மாதிரி அறநிலையத்துறையில அரசு குறுக்கீடு, கோயில் நிர்வாகத்துல அரசு குறுக்கீடு அப்படி tamilnadu ல இருக்கிறதுனால மத்திய அரசும் அதே மாதிரி எல்லா துறையிலையும் எல்லா வாரியத்திலையும் வந்து குறுக்கிடும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அங்க வந்து மத்திய அரசு நியாயமா நடக்குது. தணிக்கை துறையில வந்து அவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரி வந்து தலைமையில நடக்கிற ஒரு துறை அது. திரு பாலமுரளி ஐஏஎஸ் அவர்கள் ரிவைசிங் கமிட்டிக்கு அமைச்சிருக்காருன்னா அதுல வந்து தலையிட முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறீங்க. இன்னைக்கு ஜனநாயகனும் எமர்ஜென்சி பட தயாரிப்பாளர்கள் மாதிரி ரிவைசிங் கமிட்டியில போய் அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த அப்ஜெக்ஷன்ஸை வந்து அவங்க பேசல. அவங்க வந்து அந்த இடத்துல என்னன்னு கேட்காம நேரடியா நீதிமன்றத்தை நாடிட்டாங்க. நான் நீதிமன்றத்தை நாடும்போது அது மத்திய அரசு தலையிட முடியுமா? நீதிமன்றத்தை அவமதிக்க முடியுமா? முடியாது. சிபிஎஃப்சி தான் வந்து இல்ல நீதிமன்றத்துல சொல்றதுக்கு வந்து அப்பீல் செய்யாம இருக்க முடியுமா? அவங்களுடைய ரூல்ஸை வந்து அவங்க கவுண்டர் அஃபிடவிட் போட்டு தான் ஆகணும். நேற்று அந்த வர்டிக்டை நீங்க பாத்தீங்கன்னா அப்பீலுக்கான காரணங்கள் ரொம்ப தெளிவாவே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தனிப்பட்ட முறையிலையும் சரி, பாஜகவின் தரப்புலையும் சரி, நான் இதை ரொம்ப வருத்தத்தோட பாக்குறேன்.